அம்மையார் ஜெயலலிதா பிராமண பெண் சனாதன கோட்பாட்டை உருவாக்கிய குளத்தில் வந்தவள் வந்தவள் தாழ்த்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறார் அருந்ததிய மக்கள் அவர்களிலே பிறந்த மகன் தனவால் அவர் வீட்டிலே கட்சியில் ஒரு நிகழ்வுக்கு சமைத்து வைக்கிறார்கள் அவன் இழிசாதி தாந்தவன் என்று எவரும் அவர் வீட்டில் சாப்பிடல அடுத்த நிகழ்வுக்கு அவர் சமைக்கல ஏன் சமைக்கல நீங்க ஏன் சாப்பாடு ஏற்பாடு பண்ணல தனபால் இது ஜெயலலிதா அம்மையார் கேள்வி அழுகிறார் ஏன் அழுகிறீங்க தனபால் ஏன் அழுகிறீங்க அம்மா நான் தாழ்த்தப்பட்டவங்கிறனால என் சாதிய தீண்டாமை பார்த்துக்கிட்டு இவங்க யாரும் என் வீட்டில் சாப்பிடறது நான் சமைச்ச சாப்பாடு நான் என் வீட்டில் சமைக்கல சமைக்கிற ஆள் வச்சு தான் சமைச்சேன் அப்படின்றது நான் அதை செஞ்சுட்டேங்கிறதுக்காக தீட்டு சாப்பிடலம்மா இந்த தரவை நான் சமைச்சிருந்தனால இந்த வீணாத்தாம அந்த சாப்பாடு போகும் அதனால நான் சமைக்கலம்மான்னு சொன்ன உடனே அந்த அம்மா

சபாநாயகரை உட்கார வைத்த பெருமகள் உங்கள் மனச்சான்றை தொட்டு சொல்லுங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன் பிறந்தவர்களே ஒரு தொகுதியில் ஆதி தமிழ் குடியை ஒரு தேவேந்திரர் அல்லது ஒரு பறையர் குடியை நிறுத்தி வெல்ல வைத்திருக்கிறது அதன் வெற்றிக்கு சீட்டு கொடுத்து தோத்து கூட போயிருக்கு திமுக என்று யாராவது சொல்லுவார்